அனைவருக்கும் வணக்கம். நான் தான் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட ஈருருளி. என்னை மிதிவண்டி, சைக்கிள் என்ற பெயர்களாலும் அழைப்பார்கள். நான் ஆயிரத்து எண்ணூற்று பதினேழாம் ஆண்டு பிறந்தேன். என்னை பாரன் கால் dice டிசாயர்பர்ன் என்பவரே கண்டுபிடித்தார். ஆஹா, எவ்வளவு நீளமான பெயர் என்று யோசிக்கின்றீர்களா? ஆம், என்னை பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவரே முதன் முதலாக கண்டுபிடித்தார். அவர் என்னை முழுக்க முழுக்க மரத்தாலே செய்தார். மிதிப்பதற்கு பெடல் எல்லாம் கிடையாது. காலை தரையில் உந்தி தள்ளிக்கொண்டே போக வேண்டியதுதான். அந்த காலத்தில் குதிரைகளில் அல்லது குதிரைகள் பூட்டிய வண்டிகளில்தான் பயணம் செய்வர். குதிரையின் உபயோகம் இல்லாமல் வேகமாக செல்வதற்கு என் சகோதரர்களை பயன்படுத்தினர். பிறகு ஸ்கொட்லாந்தை சேர்ந்த பியர்ரி லேல்மெண்ட் என்பவர் ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தி ஆறாம் ஆண்டு ஓர் ஈருருளியை வடிவமைத்தார். இது இரண்டு சக்கரங்களை ஒரு பாம்பு போன்ற இரும்பு குழாய் மூலம் இணைத்து வடிவமைக்கப்பட்டது. இதற்கு மிதிப்பதற்கு பெடல் இருந்தது. ஆனால் முன் சக்கர அச்சில் அது இணைக்கப்பட்டிருந்தது. என் சகோதரர்கள் பரிணாம வளர்ச்சியடைந்து தற்போதுள்ள நிலைக்கு வந்துள்ளார்கள். எனது நவீன சகோதரர்களுக்கு முன்னூறுக்கும் மேற்பட்ட பாகங்கள் உள்ளன. இன்றும் என் சகோதரர்களுக்கு உள்ள மவுசு குறையவே இல்லை. உலகிலேயே எங்களை அதிகம் பயன்படுத்துவோர் சீன மக்களாவர். நாங்கள் பல சாதனைகளுக்கு உதவியிருக்கின்றோம். சுற்றுச்சூழலை மாசுபடுத்தாத, தேக ஆரோக்கியத்திற்கு ஏற்றதாக, விரைந்து செல்வதற்கு உகந்ததாக இருக்கும் வாகனம் நாங்கள்தான் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை.